தூரத்து சொந்தமான ராமநாதன் சாரதா வீட்டுக்கு வந்தாரு.
சாரதாம்மா, சாரதாம்மா.
அப்படின்னு மரியாதையோட ரெண்டு தடவை கூப்பிட்டாரு. அந்த சத்தத்தை கேட்டு அந்த வீட்டு மருமக Anamika வெளியில வந்தா. வீட்டு முன்னாடி நின்னுக்கிட்டு இருந்த ராமநாதத்தை பார்த்து, யாருங்க நீங்க? எங்க மாமியார் ஏன் கூப்பிடுறீங்க?
என்னோட பேரு ராமநாதன்மா. என் ஊரு மந்தாரப்பள்ளி. டவுன்ல வேலை இருக்கேன்னு வந்தேன். வேலை முடிய லேட் ஆகும்னு தெரிஞ்சதுனால என் தூரத்து சொந்தமான சாரதாவ பாத்துட்டு போகலான்னு வந்திருக்கேன். சாரதா அம்மா இல்லையாம்மா?
ரேஷன் கடைக்கு போயிருக்காங்க. அப்படி உட்காருங்க, இந்நேரத்துக்கு திரும்ப வருவாங்க அப்படின்னு சொன்னா. வாசல்ல இருந்த நாற்காலியில அவரை உட்கார வச்சான்.
சரிம்மா, ரொம்ப தாகமா இருக்கு, கொஞ்சம் தண்ணி குடு.
இதோ இப்பவே கொண்டு வரேன் இருங்க அப்படின்னு சொல்லி Anamika வீட்டுக்குள்ளார போனா. ராமநாதன் வாசல்ல இருந்த நாற்காலியில உட்கார்ந்தாரு. Anamika உள்ள போய் தண்ணிய கொண்டு வந்தா.
பிரசாத் வீட்ல இல்லையாம்மா?
இருக்காருங்க, நீங்க வந்திருக்கீங்கன்னு சொன்ன, வரேன்னு சொல்லிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே ரேஷன் கடைக்கு போன சாரதா வெயிட்டா இருந்த ஒரு பைய தலை மேல வச்சுக்கிட்டு கஷ்டப்பட்டு வீட்டுக்கு வந்தாங்க. அத பார்த்த Anamika, அத்த அங்க பாருங்க, உங்கள பாக்க ராமநாதங்கிறவரு வந்திருக்காரு. அடியே என்னடி சொல்ற? இருபத்தஞ்சு கிலோ அரிசி மூட்டைய தலையில வச்சுக்கிட்டு வீட்டுக்கு வந்தனா முதல்ல தலை மேல இருக்க வெயிட்டை இறக்காம ராமநாதம் வந்திருக்காரு, ரங்கசாமி போயிட்டாருங்கிற. ஐயையோ சாரி அத்த, அரிசி வாங்கினதுக்கு அப்புறம் ஒரு ஃபோன் பண்ணிருக்கலாம்ல, நான் வந்திருப்பேன்ல. ரெண்டு பேரும் சேர்ந்து பாதி பாதி அரிசிய சுமந்துட்டு வந்திருக்கலாம். உனக்கு தான் வீட்ல எப்ப பாரு ஒரு வேலை இருக்கே, அதான் நான் உன்ன கூப்பிடல. முதல்ல தலை மேல இருக்கிற அரிசி மூட்டைய இறக்கு, அத வீட்டுக்குள்ள கொண்டு போய் வை. சரிங்க அத்த அப்படின்னு Anamika சொல்லிட்டு இருக்கும்போது வீட்டுக்குள்ள இருந்து பிரசாத் வெளியே வந்தாரு.
சாரதா, மறுபடியும் அத மருமக கிட்ட எதுக்கு குடுக்கற? அப்படியே வீட்டுக்குள்ள கொண்டு போய் வை. ஒரு வேலைய ரெண்டு பேரும் செய்யறது அவசியமா? மூளைய பயன்படுத்து, இல்லன்னா தூசி அடைஞ்சிரும். அப்புறம் எதுக்கும் பயன்படாம போயிடும்.
வீட்ல இருந்து சுலபமா சொல்லிடுவீங்க. ரேஷன் கடைக்கு போய் லைன்ல நின்னு இருபத்தஞ்சு கிலோ மூட்டைய தலை மேல வச்சுக்கிட்டு லொங்கு லொங்குன்னு வீட்டுக்கு நடந்து வர எனக்கு தெரியும்.
சரி சாரதா, அந்த அரிசி மூட்டைய வீட்ல வச்சுட்டு வா. ராமநாதன் வந்திருக்காரு, பேசணும்.
அப்படின்னு சொன்னதும் ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ளார போனாங்க. பிரசாத் ராமநாதனுக்கு பக்கத்துல இருந்த சேர்ல உட்கார்ந்தாரு.
சொல்லுங்க ராமநாதன் மச்சான், எப்படி இருக்கீங்க? ஆ, நல்லா இருக்கேன் மாமா.
இப்படி ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் ஜாலியா உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. வீட்ல இருந்து சாரதா அவங்க கிட்ட வந்தாங்க.
ராமநாதம், வாங்க வாங்க.
ஆ, வந்துட்டேன் சாரதா. ஒரு நல்ல செய்தி சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
அப்படின்னா உள்ள வாங்க, உட்கார்ந்து பேசுவோம். நல்ல செய்திங்கிறீங்களே அப்படின்னு சாரதா அவரை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போனாங்க. ராமநாதன் பிரசாத் வீட்டுக்குள்ள போனாங்க. வீட்டுக்குள்ள இருந்த நாற்காலியில எல்லாரும் உட்கார்ந்திருந்தாங்க. சொல்லுங்க ராமநாதம், என்ன நல்ல செய்தி அது அப்படின்னு சாரதா கேட்டதும் ராமநாதன் அந்த நல்ல செய்திய சொன்னாரு. அதை கேட்டு எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. மருமகளே, போயே ஷாஜி துக்ராவ பண்ணு, நல்ல வார்த்தை சொன்னதுக்கு இவர் வாயில நம்ம ஸ்வீட்டை குடுப்போம் அப்படின்னு சாரதா சொன்னதும் பிரசாத் ஆனந்தப்பட்டு,
ஷாஜி துக்குராவா? அடடே, செய்யுமா மருமகளே, எனக்கு கூட அத சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு.
ஆ, ரெண்டு நாளைக்கு முன்னாடி தானே மருமக செஞ்ச ஷாஜி துக்ரா எல்லாத்தையும் சாப்பிட்டீங்க அப்படின்னு சொன்ன உடனேயே பிரசாத் குழந்த மாதிரி முகத்தை வச்சுக்கிட்டாரு. அத பார்த்து எல்லாரும் சிரிச்சாங்க. கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறம், சரி அத்த, நான் போய் ஸ்வீட்டை தயார் பண்ண எல்லாத்தையும் ஏற்பாடு பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு Anamika அங்க இருந்து கிச்சனுக்குள்ள போனா. ஊர்ல எல்லாரும் எப்படி இருக்காங்க அப்படின்னு சாரதா, பிரசாத், ராமநாதன் மூணு பேரும் பேசிக்கிட்டு உட்கார்ந்திருந்தாங்க. அதுக்குள்ள Anamika ஷாஜி துக்ராவை செஞ்சு கொண்டு வந்து கொடுத்தா. அத பார்த்த உடனேயே பிரசாத்துக்கு ஜொல்லு வரவே ஆரம்பிச்சிடுச்சு. அத பார்த்து ராமநாதன் சிரிச்சாரு. சாரதா பிரசாதோட காலை இடிச்சாங்க. அப்பதான் பிரசாத் வாயையே மூடினாரு. ஜொல்லு ஊத்துறதையும் தொடச்சுக்கிட்டாரு. எடுத்துக்கோங்க ராமநாதம் அண்ணா, என் மருமக இந்த இனிப்ப ரொம்ப நல்லா பண்ணுவா. அக்கம் பக்கத்துல யார் வீட்ல என்ன ஃபங்க்ஷன் நடந்தாலும் Anamika வை கூட்டிட்டு போய் இந்த ஷாஜி துக்ராவை செஞ்சுப்பாங்க. அவ்ளோ நல்லா செய்வா இவ
நீ சொல்றது உண்மையா இல்லையான்னு சாப்பிட்டு பார்த்து சொல்றேம்மா.
அப்படின்னு சொல்லி ராமநாதன் Anamika செஞ்ச ஷாஜி துக்ராவை சாப்பிட்டு பார்த்தாரு. அவருக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது. Anamika வை பாராட்டினாரு.
சபாஷ்மா, ரொம்ப ரொம்ப நல்லா பண்ணிருக்கியே. இவ்ளோ அற்புதமான ஒரு ஸ்வீட்டு இந்த சின்ன ஊர்லயே முடங்கிடக் கூடாதுமா.
இங்க பாருங்க, நீங்க என்ன சொல்ல வர்றீங்க அது எனக்கும் என் மருமகளுக்கும் புரிஞ்சிருச்சு. ஆனா இது வரைக்கும் அதால நாங்க கஷ்டப்பட்டிருக்கோம்.
ஆமா மச்சான், என் மருமக இவ்ளோ நல்லா ஷாஜி துக்ரா செய்யறாளேன்னு ஒரு ஸ்வீட் ஷாப்ப வைக்கலான்னு ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனிக்கு போயி பணம் கேட்டோம். ஸ்வீட் கடையும் வச்சோம். கொஞ்ச நாள் அது நல்லா தான் போச்சு.
அப்படின்னு பிரசாத் சொல்லிட்டு இருக்கும்போதே நடுவுல சாரதா வந்து, அந்த ஃபைனான்ஸ் கம்பெனிக்காரங்க எங்க கடைய எடுத்துக்கிட்டு பணத்தை அடைச்சுக்கிட்டாங்க. அதனால எங்க ஸ்வீட் கடைய நாங்க மூட வேண்டியதாயிடுச்சு. அந்த ஃபினான்ஸ் கம்பெனியோட நாங்க பட்ட டென்ஷன் அவ்ளோ லேசு கிடையாது. பெரிய நரகமே அனுபவிச்சோம். பணம் கட்டுறதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே ஃபோன் பண்ணி பணத்தை கட்டியாகணும், இல்லனா அதிகமான வட்டிய கட்டணும்னு மிரட்டுவாங்க. கொஞ்சம் கடுமையா பேசுனா ரோட்ல வச்சு அவமானப்படுத்துவாங்க. அந்த வார்த்தைங்களையும் பண்ற டார்ச்சரையும் பொறுக்காம எவ்ளோ ஆசையா வச்ச எங்க ஸ்வீட் கடைய இழுத்து மூட வேண்டியதாயிடுச்சு.
ஏம்மா, அப்ப உனக்கு இந்த ராமநாதன் ஞாபகம் வரலையா? இவ்ளோ கஷ்டம் பட்டிருக்க வேண்டாம். சரி, இப்பவாவது இருக்கனே. நான் உங்களுக்கு ஐடியா தரேன். குறைஞ்ச வட்டிக்கு பேங்க்ல மகளிருக்கு கடன் தராங்க.
இத பத்தி நான் கூட கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா எங்கள மாதிரி ஏழைங்களுக்காக எந்த பேங்க் கடன நம்பி தரும்? மருமக கேக்கறதுலயும் நியாயம் இருக்கே.
இங்க பாரும்மா, நீ ஸ்வீட் கடைய வச்சு வாழ்க்கைய நடத்துவேன்னு எனக்கு சத்தியம் பண்ணா நான் உங்களுக்கு பேங்க்ல இருந்து கடன் வாங்கி தருவேன். அது கூட குறைஞ்ச விலைக்கு வாங்கி தருவேன். எல்லாத்தையும் ஒரே நேரத்துல கட்டியாகணுங்கிற அவஸ்தை இல்ல. வீட்டுக்கும் வர மாட்டாங்க, உங்களையும் எந்த கேள்வியும் கேட்க மாட்டாங்க. நீங்க மாசம் மாசம் வட்டி கட்டுனீங்கன்னா அதுவே போதும். என்ன சொல்றீங்க? மச்சான், எங்களுக்காக உங்கள அந்த கடவுளே அனுப்பியிருக்காரு. அதையெல்லாம் சொல்லாதீங்க மாமா. நீங்களும் நல்லா யோசிச்சு எனக்கு ஒரு தகவல சொல்லுங்க.
அப்படின்னு ராமநாதன் சொன்னதும் மாமியாரும் மருமகளும் ஒருத்தர ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க. என்ன சொல்ற மருமகளே? வாங்கிக்கலாம் அத்த. இவரு சொன்ன மாதிரி பேங்க்ல கம்மியான வட்டிக்கு கடன் தர்றதா எனக்கு மகளிர் குழுவுல இருக்க பாரதி சொன்னா. அத உங்ககிட்ட சொன்னா யாரையும் நம்பாதன்னு சொல்லுவீங்கன்னு தான் உங்ககிட்ட எதுவும் சொல்லல. ஆ ஆ ஆமா மருமகளே.
ஆனா சாரதா, இப்ப நமக்கு உதவி செய்யறேன்னு சொல்றது வேற யாரும் இல்ல, சொந்தக்காரன். உனக்கும் எனக்கும் நல்லா தெரிஞ்சவன், நமக்கு வேண்டியவங்களும் கூட.
சரி ராமநாதன், நீ சொல்ற மாதிரி குறைஞ்ச விலைக்கு கடன் வாங்கி தந்தா மருமக ஸ்வீட் ஷாப்ப வைப்பா. உன் உதவிய நாங்க என்னைக்கும் மறக்க மாட்டோம்.
சரி வாங்க, பேங்க மூடியிருக்க மாட்டான், போவோம்.
அப்படின்னு சொல்லி சாரதாவையும் Anamika வையும் ஒரு பேங்க்குக்கு கூட்டிட்டு போனாரு. அங்க பேங்க் மேனேஜர் மனோகர் Anamika கிட்ட அவங்க வைக்க போற ஸ்வீட் ஷாப்ப பத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க. விவரங்களை கேட்டாரு. Anamika கொஞ்சம் கூட தயங்காம கடகடன்னு எல்லாத்தையுமே சொன்னா.
வெரி குட் Anamika, நீங்க வைக்கணும்னு நினைக்கிற அந்த ஸ்வீட் ஷாப்புக்கு நாங்க உங்களுக்கு கடன் தரோம், அதுவும் குறைஞ்ச வட்டியில. உங்களோட பற்றுதல பார்த்து எனக்கு ஆச்சரியமா இருக்கு. உங்கள மாதிரி பெண்கள் முன் வந்து இந்த மாதிரியான பிசினஸ தொடர்ந்து செஞ்சா மட்டும்தான் நம்ம நாட்டுல பெண்களோட முன்னேற்றம் நல்லா இருக்கும். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சார். என் பேச்ச நம்பி எங்க வீட்டு பெண்களுக்கு ஸ்வீட் கடை வைக்கிறதுக்காக கடன் தரேன்னு சொல்லிருக்கீங்க. ஒரு நிமிஷம் இருங்க, சில பேப்பர்ல சில கையெழுத்துக்களை போடணும்.
அப்படின்னு சொல்லி சில பேப்பர்ஸ Anamika கிட்ட கொடுத்தாங்க. Anamika அதையெல்லாம் படிச்சு பார்த்து, அத்தை, இந்த பேப்பர்ஸ்லலாம் குறைஞ்ச வட்டிக்கு பணம் கொடுக்கறதா சொல்லிருக்கு. எல்லாம் கரெக்டா தானே இருக்கு? எல்லா பேப்பரையும் நல்லா படிச்சு பாரு. எல்லாம் கரெக்டா தான் இருக்கு அத்தை அப்படின்னு சொல்லிட்டு Anamika சைன் போட்டா. அத பார்த்து,
பணம் உங்களோட அக்கவுண்ட்ல வரும்.
அத நீங்க எடுத்துக்கிட்டு சரியா பயன்படுத்தி ஸ்வீட் கடைய வச்சு நிறைய லாபத்த அடையணும்மா.
கண்டிப்பா சார், கண்டிப்பா. நீங்க செஞ்ச உதவிய நாங்க மறக்கவே மாட்டோம். முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா லோன அடைச்சுடுறோம் அப்படின்னு சொல்லி Anamika மாமியார கூப்பிட்டுக்கிட்டு போயிட்டா. ராமநாதனுக்கு நன்றிய சொல்லிட்டு அங்கிருந்து வீட்டுக்கு வந்தாங்க. ரெண்டே நாள்ல Anamika ஷாஜி துக்குரா ஷாப்ப வச்சு இனிப்புகளை வித்துக்கிட்டு குடும்பத்தையும் காப்பாத்திக்கிட்டு வந்தா. பேங்க்ல வாங்கின லோனுக்கான வட்டி பணத்தை மாசம் மாசம் கட்டிக்கிட்டு இருந்தா. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய். கண்ணாடிகளால மின்னிக்கிட்டு இருந்த பெரிய வீடு அது. தன்னோட ஈஸி சேர்ல Anamika உட்காந்துக்கிட்டு பாட்டு கேட்டுக்கிட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருந்தா. தன்னோட புருஷன் ரமேஷ் பயந்து பயந்து அவகிட்ட வந்தான்.
Anamika, அனு, Anamika.
அப்படின்னு கூப்பிட கூப்பிட பாட்டு கேட்டுக்கிட்டு இருக்க Anamika க்கு ரமேஷோட குரல் காதுலயே விழல. ரமேஷ் மறுபடியும் கூப்பிட்டான்.
அனு, Anamika, நான் உன்கிட்ட கொஞ்சம் பேச வந்திருக்கேன்.
அப்படின்னு ரமேஷ் சொல்லியும் Anamika வோட காதுகள்ல அது கேட்கவே இல்ல. அவ பாட்டை கேட்டுக்கிட்டே தான் இருந்தா. அப்போ ரமேஷ் கொஞ்சம் தைரியத்தை வரவழைச்சு Anamika கிட்ட வந்து அவளோட கைய வந்து பிடிச்சான். அப்போ Anamika கண்ணை திறந்து பார்த்தா. சொல்லுங்க, என்ன வேணும்?
ஒரு ரெண்டு மணி நேரம் பெர்மிஷன் வேணும்.
உங்க அம்மாவை போய் பார்க்க போறீங்களா?
ஆமா Anamika, ரெண்டு நாளா அம்மா அப்பாவ பாக்கணும் போல இருக்கு.
இப்ப நீ போய் அம்மாவை பாக்குற. புள்ள சொந்த ரத்தம், அதனால பாக்க வந்திருக்கான். மருமக வெளியில இருந்து வந்தவ தானே நம்மள பாக்கல, அவ திமிர் புடிச்சவ, மனசு இல்ல அப்படின்னு என்ன பத்தி தப்பு தப்பா பேசணும்னு போற அப்படின்னு Anamika சொன்னதும் ரமேஷ் மௌனமா அந்த இடத்த விட்டு போயிட்டான். ஏதாவது நல்ல நேரம் பார்த்து அனுப்புறேன், இப்ப கிச்சன்ல போய் வேலைய பாருங்க அப்படின்னு சொன்னான்.
Thank you Anamika.
அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு வேலை பார்க்க போனான். கிராமத்துல ஏழை வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருக்க சாரதாவும் பிரசாதும் வீட்ல இருந்து கொஞ்ச தூரத்துல கடை போட்டு பஜ்ஜி வித்துக்கிட்டு தங்களோட வாழ்வாதாரத்தை தேடிக்கிட்டு இருந்தாங்க. சாரதா மொளகா பஜ்ஜிகளை போட்டுக்கிட்டு இருந்தாங்க.
சாரதா மொளகா பஜ்ஜி உங்கள வரவேற்குது. வாங்கம்மா வாங்க, வாங்க ஐயா வாங்க. சுட சுட ஃப்ரெஷ்ஷான மொளகா பஜ்ஜி கிடைக்கும். நாலு மொளகா பஜ்ஜி இருபது ரூபா தான். ரெண்டு பஜ்ஜி வாங்குனீங்கன்னா பத்து ரூபா. ஒன்னே ஒன்னு கூட வாங்கலாம் அஞ்சு ரூபா. உங்க கையில எவ்ளோ பணம் இருக்கோ அவ்ளோ மொளகா பஜ்ஜிகளை சாப்பிடலாம். வாங்க ஐயா வாங்க.
மொளகா பஜ்ஜி சாப்பிடணும்னு ஆசைப்பட்டவங்கலாம் அங்க வந்து பணத்தை கொடுத்து சாப்பிட்டு போனாங்க. இப்படி ராத்திரி பத்து மணி வரைக்கும் சாரதா தம்பதி மொளகா பஜ்ஜிகளை செஞ்சு வித்துக்கிட்டு இருந்தாங்க. கடைசியா ரெண்டு பிளேட் பஜ்ஜி மீந்து போச்சு.
ஏங்க, வாங்கிட்டு வந்த மொளகா பஜ்ஜி, மாவு எல்லாம் காலியாயிடுச்சு.
மொளகா பஜ்ஜிகள செய்யற உன் வேல முடிஞ்சிருச்சு, மொளகா பஜ்ஜிகள விக்கிற என் வேல முடியலையே. அங்க பாரு மீந்திருக்கு. ரெண்டு பிளேட்டு மொளகா பஜ்ஜி மீந்திருக்கு. அதையும் வித்துட்டோம்னா நம்ம வீட்டுக்கு போயிடலாம்.
அது இல்லங்க, பத்தாயிடுச்சு. இனி யார் வருவா? நம்ம வீட்டுக்கு போலாம் வாங்க. மீந்த பஜ்ஜிய நம்ம சாப்பிட்டுருவோம். நம்மளும் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுவோம் அப்படின்னு சாரதா சொன்னதும் பிரசாத் ஆச்சரியமா பார்த்தாரு. அந்த பார்வைய பார்த்ததும், ஏன் இப்படி பாத்துக்கிட்டு இருக்கீங்க?
ஒரு பஜ்ஜி மீந்தா கூட அத சாப்பிடாம வித்தா அஞ்சு ரூபா கிடைக்கும்னு சொல்லுவ. அப்படிப்பட்ட நீயா சாரதா மீந்த ரெண்டு பிளேட்டு பஜ்ஜிய நம்ம சாப்பிடலாங்கிற?
ஆமாங்க, நான் தான். முன்னாடி வரைக்கும் பையனோட படிப்பு செலவுக்காக அப்படி சொல்லிக்கிட்டு இருந்தேன். என்ன மன்னிச்சிருங்க. ஆனா இப்பதான் பையன் இல்லையே, சம்பாரிச்சு என்ன பண்ண போறோம் அப்படின்னு சாரதா சொன்னதும் பிரசாதோட கண்கள்ல இருந்து தண்ணி வந்தது. கவலையோட,
அப்படி சொல்லாத சாரதா. புள்ள நம்ம கூட தான் இல்ல, ஆனா அந்த பணக்கார பொண்ணு வீட்ல நல்லபடியா குடும்பம் நடத்திக்கிட்டு சந்தோஷமா இருக்கான்.
ஆமாங்க, சந்தோஷமா இருக்கான். நம்ம புள்ளைக்கு நம்ம ஞாபகம் கூட வராத அளவுக்கு சந்தோஷம். புள்ளையும் மருமகளும் பிரச்சனை இல்லாம குடும்பம் நடத்தினா அதுவே போதும். இப்படி சாரதா தம்பதி தன்னோட புள்ளைய நினைச்சுக்கிட்டு கவலைப்பட்டுட்டு இருக்கும்போது ஒரு கார் வந்து நின்னுச்சு. அந்த கார்ல இருந்து விலை உயர்ந்த துணிமணிகளை போட்டுக்கிட்டு ரமேஷ் தன்னோட குழந்தைங்க ஹரிஷ் பவ்யாவோட இறங்கி வந்தான். அவங்கள பார்த்ததும் சாரதா தம்பதிக்கு சந்தோஷம் தாங்கல. தாத்தா, பாட்டி அப்படின்னு குழந்தைங்க ரெண்டு பேரும் அவங்க கிட்ட போனாங்க. ரெண்டு பேரும் ஆசையா ஆளுக்கு ஒரு குழந்தைகளை தூக்கிக்கிட்டாங்க. எப்படி இருக்க ராஜாத்தி? நல்லா இருக்கோம் பாட்டி. பாட்டி, உங்க கையால செஞ்ச மிளகா பஜ்ஜிய சாப்பிடணும் போல இருக்கு, தருவீங்களா? ஆமா பாட்டி, நானும் அண்ணாவும் நீங்க செஞ்ச மிளகா பஜ்ஜிய சாப்பிட எவ்வளவு தூரமா வந்தோம் தெரியுமா? நாங்க தான் டாடி கிட்ட சொன்னோம், அவர் எங்களை இங்க கூட்டிட்டு வந்தாரு அப்படின்னு குழந்தைங்க சொன்னதும் சாரதாக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. இப்பவே சுட சுட மிளகா பஜ்ஜிய போட்டு தரண்டிம்மா, சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னதும் குழந்தைங்க சமத்தா உட்காந்தாங்க. சாரதா மிளகா பஜ்ஜிகளை செய்யறதுக்காக கிண்ணத்தை பார்த்தாங்க. மாவும் இல்ல, மிளகாவும் இல்ல. சாரதாக்கு என்ன பண்றதுன்னு புரியல. ஐயையோ, இத்தனை நாள் கழிச்சு குழந்தைங்க வாயை திறந்து கேட்டாங்க, மாவு இல்லையே, என்ன பண்றது? மன்னிச்சிருங்கடா, நாளைக்கு செஞ்சு தரேன் அப்படின்னு சொன்னதும் குழந்தைங்க மீந்து போன ரெண்டு பிளேட் பஜ்ஜிய பார்த்தாங்க. அத பார்த்து சந்தோஷப்பட்டு, பாட்டி, அதோ அங்க இருக்குல்ல அந்த மிளகா பஜ்ஜிய கட்டி கொடுங்க, நானும் தங்கச்சியும் வீட்டுக்கு போய் சாப்பிடுறோம். ஆறிடுச்சே, சரி பரவாயில்ல, என்னங்க குழந்தைங்களுக்கு அதை கட்டி கொடுங்க.
சரி சாரதா.
அப்படின்னு பிரசாத் குழந்தைங்களுக்காக மிளகா பஜ்ஜிய கட்டி கொடுத்தாரு. குழந்தைங்க சந்தோஷமா சாரதாக்கும் பிரசாத்துக்கும் டாட்டா சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்புனாங்க. சாரதாவும் பிரசாதும் சந்தோஷமா பேசிக்கிட்டே வீட்டுக்கு போனாங்க. ரிச் வீட்ல, மம்மி, பாட்டி கடையில இருந்து மிளகா பஜ்ஜி வாங்கிட்டு வந்திருக்கோம், நீங்க கூட சாப்பிடுறீங்களா? சரி இருக்கட்டும், பணம் கொடுத்தீங்களா?
பணம் குடுக்கறதுக்கு அவங்க வேற யாரும் இல்லையா Anamika? என் அம்மா அப்பா, குழந்தைங்க அவங்களுக்கு பேரன் பேத்தி. அவங்க சந்தோஷப்பட்டு பஜ்ஜிய குடுத்தா பணம் குடுக்கலையான்னு கேக்குற? இத அவங்க கேட்டா தாங்குவாங்களா Anamika?
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவங்க ஏழைங்க, கஷ்டப்படுறவங்க. நாளைக்கே போய் பணத்தை கொடுத்துடுறேன். நீங்க எல்லாரும் மிளகா பஜ்ஜிய சாப்பிட்டுட்டு போய் படுத்து தூங்குங்க.
அது இல்ல Anamika, பணம் கொடுத்து அவங்கள அவமானப்படுத்தாத. அவங்க அன்ப அளவிடாத.
இப்படி ரமேஷ் எவ்ளோ கேட்டும் Anamika அத காது கொடுத்தே கேக்கல. பணம் கொடுத்தே ஆவேன்னு நின்னா. மறுநாள் காலையில ஒன்பது ஆச்சு. பிரசாத் வீட்டு வாசல்ல நின்னுட்டு இருந்தாரு.
ஏம்மா சாரதா, சுதா ஏற்கனவே உனக்கு மூணு தடவ ஃபோன் பண்ணிட்டா. அவளுக்கு ஏதோ வேல இருக்காம். வேகமா போகணும் வாம்மா.
அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பைய எடுத்துக்கிட்டு சாரதா வீட்டை விட்டு வெளியே வந்தாங்க. என்ன சங்கதி, எந்திரிச்சதுல இருந்து சுதா சுதான்னு சுதா நெனப்புலயே இருக்கீங்களே?
நெனப்புலயும் இல்ல, கெடப்புலயும் இல்ல. சொன்ன நேரத்துக்குள்ள நம்ம போகலனா அவங்க வரமாட்டாங்கன்னு சுதா கிளம்பிட்டாள்னா இன்னிக்கு நம்மளால பஜ்ஜி கடை போட முடியாது, வீட்லயே தான் இருக்கணும். அதான் என் கவல.
உங்க கவலை எனக்கு புரியுதுங்க, வாங்க. அது இருக்கட்டும், சுதா இந்த டைமுக்கு கிளம்பிருவான்னு அவ்ளோ கச்சிதமா எப்படி சொல்றீங்க அப்படின்னு சாரதா கேட்டதும் பிரசாத் கொஞ்சம் தடுமாறிக்கிட்டே,
திரும்ப திரும்ப ஃபோன் பண்ணினா நான் தான் பேசுனேன். அப்ப சுதா, மாமா பதினோரு மணிக்கு வெளிய போற வேல இருக்கு, அக்கா கிட்ட சொல்லி சீக்கிரமா பஜ்ஜிக்காக வச்சிருக்க மொளகாய வந்து வாங்கிக்கங்கன்னு என்கிட்ட சொன்னா. போனாள்னா திரும்ப வரவும் மாட்டாளாம்.
நான் இல்லாதப்ப என் ஃபோனை எடுத்து பேசாதீங்கன்னு உங்ககிட்ட நான் எத்தனை தடவை சொன்னாலும் கேட்க மாட்டீங்களா?
சாரதா, என்ன திட்டணும்னு தோணுச்சுன்னா மொளகாய வாங்கிட்டு வந்து திட்டு. நான் எங்கேயும் போலையே, உன் கூட தானே இருக்கேன். சுதா வெளிய போயிட்டாள்னா திரும்ப வர மாட்டா. சாயந்திரம் வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்கணும். அப்புறம் உன் இஷ்டம்.
சரி வாங்க, போய் மிளகாவை வாங்கிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி சாரதா நடந்து போயிட்டு இருந்தாங்க. பிரசாத் அவங்க பின்னாடியே நடந்து வந்தாரு. ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே காய்கறி மார்க்கெட்ல சுதாவோட காய்கறி கடைக்கு வந்தாங்க. சுதா சாரதாவை கண்டுக்காம, ஏன் பிரசாத் மாமா நல்லா இருக்கீங்களா? ஏண்டி சுதா, உன் கண்ணுக்கு நான் தெரியலையா? ஐயோ சாரதா, உன்னை மறப்பேனா சொல்லு அப்படின்னு சொல்லி பஜ்ஜி மிளகாய்களை கொடுத்தாங்க. சாரதா அதுக்கு உண்டான பணத்தை கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் மிளகாயை எடுத்துட்டு வீட்டுக்கு வந்தாங்க. கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணலான்னு மத்தியானம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் கொஞ்ச நேரம் படுத்து தூங்குனாங்க. சாயந்தரம் மணி அஞ்சு ஆச்சு. சாரதாவும் பிரசாதும் எழுந்திருச்சு கடைய போட்டாங்க. வந்தவங்க கிட்ட பணத்தை வாங்கிக்கிட்டு அவங்களுக்கு பிரசாத் பஜ்ஜிய பார்சல் கட்டி கொடுத்தாரு. என்னங்க, குழந்தைங்களுக்கு சுட சுட மிளகா பஜ்ஜிகளை கொண்டு போய் கொடுத்துட்டு கொஞ்சம் வரீங்களா
போய் குடுக்கணும்னு தான் தோணுது. ஆனா கேட்ல இருப்பானுங்களே, கியாடுவானுங்க. நான் சொல்றது அவனுக்கு புரியாது. அவன் பேசுற ஹிந்தி எனக்கு புரியாது. எப்படி குடுக்கறது நீயே சொல்லு.
அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போதே ரிச் மருமக Anamika கார்ல அவங்க கடைக்கு வந்தா. காரை விட்டு இறங்காம கார் டோரை ஓபன் பண்ணி மாமனார் மாமியார பார்த்தா.
கார்ல வந்த மருமகள பார்த்து சாரதாவும் பிரசாதும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. வா மருமகளே, குழந்தைங்களுக்கு பஜ்ஜி கட்டித்தரேன் கொண்டு போமா அப்படின்னு சொன்ன உடனே பிரசாத் மொளகா பஜ்ஜிய கட்டுன பார்சல கொண்டு போய் கார்ல வச்சாரு. நேத்தோடது இன்னையோடது எவ்ளோ ஆச்சு? பணம் வேண்டாமா. தானம் குடுக்கற இடத்துல நீங்க இருந்தாலும் தானம் வாங்குற இடத்துல என் குழந்தைங்க இல்ல அப்படின்னு சொல்லி பணத்தை சாரதா தம்பதி முகத்திலேயே எறிஞ்சா. அத பார்த்ததுக்கு அப்புறம் சாரதாவோட தம்பதி ரொம்ப வருத்தப்பட்டாங்க. Anamika அதே திமிரோட அந்த இடத்த விட்டு போனா. இந்த ரிச் பொண்ணு Anamika கிட்ட மாற்றம் ஏற்படணும்னு சாரதா, பிரசாத், ரமேஷ் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அவங்க கூட சேர்ந்து நம்மளும் காத்திருக்கலாம். Anamika மாறுவாளா இல்லையான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது இன்னைக்கு ஸ்டோரி. இன்னொரு ஸ்டோரியில உங்களை மீட் பண்றேன்.